செயல் இரு திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கற்பகாம்பாள் உடனாகிய கபாலீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நாம் எல்லாம் இறைவனுடைய இறைவி இறைவனுடைய திருமணத்தை கண்டிப்பாக காண வேண்டும். அபிராம பட்டர் தன்னுடைய அபிராம அந்தாதியில் கூறியிருப்பார், வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியம் உங்கள் திருமண கோலமும் என் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதம் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆமாங்க, இறைவன் இறைவி திருமண காட்சியை நாம் கண்டால் நமக்கு காலன் வரமாட்டாங்க. அந்த திருமண காட்சியை கண்டு நம் சிந்தைகள் எப்போதும் நாம் நிலைநிறுத்தி கொண்டால் நமக்கு காலன் வரமாட்டாங்க. உயிர்களின் கருணைக்காகவே இறைவன் இறைவி திருமணம் நடத்தி கொள்கிறார், சாமி நடத்திக்கிறாங்க. ஆகையால் இறைவன் இறைவி திருமண காட்சியை எங்கு நடந்தாலும் நாம் உடனே சென்று காண வேண்டும். நம் சிந்தைகள் எப்போதும் நிறுத்தி கொள்ள வேண்டும். வவ்விய பாகத்திரைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியம் உங்கள் திருமண கோலம் என் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதம் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளியிருக்கவே. சாமி நமக்கு வெளிப்பட்டு நிற்பாருங்க. காலன் வரும்போது அவர் திருவடிக்கு நம்ம அழைத்து செல்வார். திருச்சிற்றம்பலம்.